புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் இளைஞர்கள் கல்வி வளர்ச்சி மற்றும் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சி புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் இளைஞர்கள் கல்வி வளர்ச்சி மற்றும் தொண்டு அறக்கட்டளை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக புளியம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவரும் தொழில் அதிபருமான எஸ்.ஆர். ரங்கநாதன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார்.
எல்லாமே நாங்க வந்து முன் நின்று செய்யறோம், நீங்க வாங்க, நாங்க செய்யறோம் என்று இதை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையாகவே அது வரவே நீங்கள் செய்ய அனைத்து தொண்டுகளுக்கும் நான் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் எந்த செய்ய கடமைப்பட்டுள்ளேன் என்று மனதார கூறுகின்றேன். மற்றும் நம்ம ஆசிரியர் டிஎன்பிஎஸ்சி நண்பர் நம்ம கௌதம் வாய்ப்பு அதனால அதிகரித்து வருகின்றது. அதே நேரத்தில் நம்ம தம்பிதுரை அவர்கள் கொண்டு எப்பயுமே அந்த ஊடகத்தால் மட்டுமே வெளிப்படுத்த முடியும். நீங்க இந்த கொரோனா காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா யார் யார் சோறு இல்லாத தண்ணி இல்லாத இருந்தாங்களோ அத்தனையும் இந்த ஊடகம் தான் வெளிப்படுத்துச்சு. இந்த ஊடகம் வெளிப்படுத்தும் போது அதை பார்த்து அதுதான் கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கிறது. இருந்தாலும் இந்த கூட்டமே நம்ம பெரிய கூட்டம் என்று நினைத்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தொண்டு நிறுவனம் மேலும் நம்ம புளியம்பட்டி பஞ்சாயத்தில் நம்ம இளைய சிங்கங்கள், இளைய தலைமுறைகள் சிறப்பாக செய்ய வேண்டும். நாங்கள் பல தொண்டுகளை செய்ய வேண்டும். ஏழை எளியவரை பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் யார் யார் சாப்பாடு தனியாகிறோமோ அவர்களுக்கு நாங்கள் உதவ வேண்டும். அப்படி நம்ம பாராட்ட வேண்டியது. அவர்களெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று அவர்களை நான் வாழ்த்துகிறேன். மற்றும் இங்க வந்துக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களும் அவர்கள் கூடியது. இந்த இதனால் வந்து இன்னும் ஒரு இப்ப ஃபர்ஸ்ட் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் பல மீட்டிங்கள் இருக்குது. இந்த மீட்டிங்கில் வாங்கி கொடுப்பேன் கண்டிப்பா. இவங்களுடைய செய்த தொண்டுகளை அனைத்தும் வெளிப்படுத்த வேண்டும். மற்றும் ஊடகத்தால் வெளிப்படுத்துவேன், என்னால் முடிஞ்சதை வெளிப்படுத்துவேன். இவரெல்லாம் வந்து தாய்மார்கள் வந்துருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து அதை செய்யற ஒரு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க. இந்த ஆர்வம் எல்லாருக்கும் வேணும்.